வெள்ளியங்காடு அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கான இறகுப்பந்து மற்றும் எறிபந்து மைதானம் திறப்பு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கோவை மாவட்டம் காரமடை அடுத்துள்ள வெள்ளியங்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் 912 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். மாணவிகளின் மன வலிமையை, உடல் வலிமையை போற்றும் வகையில் விளையாட்டில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக கோவை விஜயலட்சுமி ராமகிருஷ்ணன் அறக்கட்டளை சார்பில் சுமார் 4 லட்சம் மதிப்பில் பள்ளி மாணவிகளுக்கான எறிபந்து மற்றும் இறகுப்பந்து விளையாட்டு மைதானம் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் டி ராம்தாஸ் தலைமை வகித்தார். இவ்விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் தலைமை ஆசிரியர் சாக்ரடீஸ் குவசேகரன் வரவேற்று பேசினார். விளையாட்டு மைதானத்தை விஜயலட்சுமி ராமகிருஷ்ண அறக்கட்டளை கோவை அறங்காவலர் துரைசாமி திறந்து வைத்தார். பாலகோபால் பவுண்டேஷன் நிர்வாக அறங்காவலர் திரு வெங்கடசாமி கல்வெட்டை திறந்து வைத்தார். இவ்விழாவில் பாலகோபால் பாலகிருஷ்ணன், ஒருங்கிணைப்பாளர் விஜயலட்சுமி ராமகிருஷ்ணன் அறக்கட்டளை ராமச்சந்திரன், நிர்வாக உறுப்பினர் உஷாராணி, நிர்வாக அறங்காவலர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் உறுப்பினர்கள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ஆசிரியர் கண்ணன் நன்றி கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.